சமீபத்தில் ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் FC-31 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை அவங்களோட விமானப்படையில் இண்டெக்ட் பண்ணுறதுக்கு தேவையான எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாகிஸ்தானி விமானப்படையை சேர்ந்தவங்க சீனாவுக்கு போய் இந்த விமானங்களை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்ற அந்த ஒரு அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான நியூஸ் அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. இது எப்போ கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விமானப்படை அதோட வீக்கஸ்ட் ஃபார்மில் இருக்கிறப்ப தான் கிடைக்குது. நம்மளோட இரண்டு முக்கியமான எதிரிகள் கிட்ட 5ஆம் தலைமுறை போர் விமானம் கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய நம்பர்ஸில் வரப்போகுது. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய விமானப்படை என்ன பிளான் பண்ணியிருக்காங்க இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே தெரியும் நம்ம கிட்ட போதுமான விமானங்களும் இல்லை, நம்மளோட இன்ஹவுஸ் ஃபைட்டர் ஜெட் எதுவுமே சரியான நேரத்தில் வெளியே வரப்போகிறதும் இல்லை. ஸோ இன்னைக்கான காணொலி நம்மளோட ப்ரிகாஷன்ஸை பற்றி தான் இருக்க போகுது. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நம்ம பல காணொலிகளில் விட்டு விட்டா பேசியிருப்போம், அது எல்லாத்தையும் ஒன்றா ஒரே வீடியோவில் சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நம்மளோட விமானப்படையோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதுமான அளவுக்கு ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரண்ட் அப்படின்றது நம்ம கிட்ட இல்லை. ஒரு ஸ்குவாட்ரண்ட் அப்படின்னா 18லேருந்து 20 போர் விமானங்கள், 41 ஸ்குவாட்ரன் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படை ஒரு ரெக்குயர்மெண்ட் வச்சிருக்காங்க. இந்த 41 ஸ்குவாட்ரன் ரெக்குயர்மெண்ட் அப்படின்றது பல வருடங்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டது. இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோவில் இந்த 41 ஸ்குவாட்ரன்ன்றது பத்துமா பத்தாதான்னு சொல்லி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திய விமானப்படையோட அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 24 மணி நேரமும் 7 நாட்களும் இந்திய வான் பாதுகாப்பு எல்லையை பாதுகாக்கிறதுக்கு போர் விமானங்கள் வானத்தில் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு 41 ஸ்குவாட்ரண்ட் நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி இந்திய விமானப்படை சொல்லியிருக்காங்க. 41 ஸ்குவாட்ரண்ட் அப்படின்னா ஒரு ஸ்குவாட்ரண்ட்டில் 20 போர் விமானங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. 41 ஸ்குவாட்ரண்ட்டில் ஃபைட்டர் ஜெட்ஸ், அதாவது மிலிட்டரி ஏவியேஷன் அப்படின்றத நிறைய வகைகளில் நம்ம பிரிக்கலாம். Helicopters, transport helicopters, transport aircraft, attack helicopters, இப்படி ஏகப்பட்டது இருக்குது. பட் நம்ம சொல்கிற அந்த 41 ஸ்குவாட்ரண்ட் அப்படின்றது வெறுமன ஃபைட்டர் ஜெட் மட்டும்தான். ஃபைட்டர் ஜெட் அப்படின்னா MiG-29, Sukhoi Su-30 இந்த மாதிரி விமானங்கள் மட்டும்தான். டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் மித்த விமானங்கள் எதுவுமே இந்த கணக்கில் வராது. ஸோ இப்போ இந்த 41 ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்தே நமக்கு கிடைக்கல அப்படின்றப்ப, ஏற்கனவே விமானப்படையில் விமானங்கள் கம்மியாக இருக்குன்ற இந்த ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறப்ப இன்னமும் கம்மியாகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மிராஜ் 2000 விமானங்கள், ஜாகுவார் ரக போர் விமானங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரிட்டையர் பண்ணுவோம். அப்படி ரிட்டையர் பண்ணுறப்ப இன்னமும் ஸ்குவாட்ரண்ட்டோட ஸ்ட்ரென்த்து இன்னும் 2 வருஷத்தில் கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரண்ட் சினாரியோவை சால்வ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப தேஜஸ் இருக்குது. தேஜஸ் வந்து ஒரு அமேசிங்கான ஏர்கிராஃப்ட். இப்போ கூட சூலூர் விமானப்படை தளத்தில் தேஜஸ் அப்படின்ற நம்மளோட போர் விமானம் ரஃபேல், யூரோஃபைட்டர் டைஃபூன் கூட எக்ஸசைஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஹைடெக் வந்து இந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விமானத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிரிட்டிக்கலான டெக்னாலஜி வெளியிலேருந்து உள்ளே வருது. ஒன்று F404 fighter jet engine, இன்னொன்று இந்த விமானத்தோட AESA radar. AESA ரேடாரை பொறுத்த வரைக்கும் உட்டம் அப்படின்ற ஒன்று இருக்குது, அதை நம்ம டெவலப் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் இந்த ரேடார் வந்து 2027லேருந்து நம்ம உருவாக்குற தேஜஸ் விமானங்களில் தான் பொருத்தப்படும். அது வரைக்கும் இஸ்ரேலோட எல்பிட் சிஸ்டம்ஸ்லேருந்து தான் நம்ம AESA ரேடாரை வாங்கி இந்த தேஜஸ் விமானங்களில் பொருத்துவோம். இன்னும் 2 வருஷம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லாத்துலேயுமே இஸ்ரேலோட ரேடார் தான் வந்து நிற்க போகுது. இந்த சினாரியோவில் ஒரு பக்கம் இஸ்ரேல் வந்து காசாவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஸோ சரியான நேரத்தில் எக்யூப்மெண்ட் நமக்கு சப்ளை பண்ண முடியல. இன்னொரு பக்கம் அமெரிக்கா இந்த F404 engine ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அவங்களும் சரியான நேரத்தில் எக்யூப்மெண்ட்டை சப்ளை பண்ண முடியல. ரெண்டு குரூஷியலான காம்பனண்ட்டு சரியான நேரத்தில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு வந்து சேராது. அப்படின்றப்ப இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாங்க, இப்போ ஒரு வருஷத்துக்கு 24 போர் விமானங்கள் நாங்கள் தயாரிப்போம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணாங்கனாலும் அதை அவங்களால பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இந்த ரெண்டு விஷயங்கள் அவங்க கையில் இல்லை, அவங்க கையிலே இல்லாதப்ப அவங்க வந்து சரியான ஒரு டேட்டா சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய பிரச்சனை தேஜஸ் விமானத்துக்கு. இப்போ இது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனிக் பையிங் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குது. இந்த பேனிக் பையிங் அப்படின்றது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஃபேல் போர் விமானங்களை வாங்கின உடனே பாகிஸ்தான் J-10C அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீன போர் விமானத்தை இமீடியட்டாக வாங்கினாங்க இல்லையா, இதுதான் நம்ம பேனிக் பையிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேர்கிட்டே ஃபிஃப்த் ஜென் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இமீடியட்டாக போய் ரஷ்யா கிட்ட Su-57 book பண்ணுறதோ இல்லை அமெரிக்கா கிட்ட போய் F-35 book பண்ணுறதோ பார்த்தீங்கன்னா அதுவும் பேனிக் பை கேட்டகரியில் தான் வரும். இப்படி வாங்குறதுனால நம்மளோட மிகப்பெரிய பிரச்சனை, இந்த விமானங்களை நமக்கு செல் பண்ணக்கூடிய அந்த சப்ளையர் வந்து அவங்க டிமாண்ட் பண்ணுவாங்க, காஸ்ட்டை ஏற்றுவாங்க. நீ என்கிட்ட தான் வந்தாகணும், உனக்கு அவசரமாக வேறு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் வச்சது தான் வேலைன்பாங்க. இதுலேருந்து ஒரு ப்ராப்பரான டீல் அப்படின்றது நமக்கு கிடைக்காது. ஒன்று ஓவர் காஸ்ட்டாக நம்ம அந்த விமானங்களை வாங்குவோம், இல்லை அப்படின்னா ஈஸியாக இந்த டீலில் வந்து நம்மளால் ஊழல் பண்ண முடியும். நம்மளா அப்படின்னு சொல்கிறப்ப பொலிட்டிஷியன்ஸை சொல்கிறேன், ஈஸியாக ஊழல் பண்ண முடியும். இதில் பாதிக்கப்பட போகிறது at the end of the day நம்மளோட விமானப்படை தான். ஸோ பேனிக் பையிங்லையும் பிரச்சனை. இப்போ இந்த பேனிக் பையிங் இல்லாமல் அப்புறம் இந்த தேஜஸோட இந்த சில நிகழ்ச்சியும் எப்படி நம்ம பூர்த்தி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா MRFA tender. But MRFA டெண்டரில் 120 விமானங்கள் இருக்குது. இந்த டெண்டர் ஃபைனலைஸ் ஆகிறதுக்கு இன்னும் சில வருஷங்கள் ஆயிரும். அண்டு இதிலேருந்து ஒரு விமானம் நம்மளோட இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு இன்னும் பல வருஷங்கள் ஆகும். ஸோ எப்படி போனாலும் முட்டுக்கட்டையாக இருக்கே, வேறு என்னதான்ப்பா சொல்யூஷன் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரே ஒரு மேட்டர் தான். 2 ஸ்குவாட்ரன் ஆஃப் ரஃபேல் போர் விமானங்கள் இம்மீடியட்டாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 ஸ்குவாட்ரன் அப்படின்னு சொல்கிறப்ப 40 விமானங்கள். ஏற்கனவே நம்மளோட கடற்படைக்கு 27 ரஃபேல் எம் போர் விமானங்களை இறக்குமதி பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. ரஃபேல் எம்முக்கும் ரஃபேலுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, ரெண்டுமே காம்பேட் பெட்ரோலில் ஈடுபடுறப்ப சிமிலரான ஆக்டிவிட்டீஸை செய்ய முடியும்.
ஸோ 27 ரஃபேல் எம், ஆல்ரெடி ஒரு 36 போர் விமானங்கள் ரஃபேல் நம்மக்கிட்ட இருக்குது. அது கூட இன்னொரு 40 போர் விமானங்கள் வாங்கணும் அப்படின்னா இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 120 கணக்கு வந்துருச்சு. ஸோ அதாவது 120லாம் வராது, பட் ஸ்டில் அந்த எம்ஆர்எஃப்ஐல நம்ம 120 ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கணும்னு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த விமானங்கள் நமக்கு கை கொடுக்கும். இதை வந்து இம்மீடியட்டாக நம்மளோட இந்திய அரசாங்கம் பண்ணி ஆகணும் அப்படின்றது எல்லாரோட சைட்லேருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை. எல்லாரோட சைடு அப்படின்றப்ப நம்மளோட வைஸ் IAF chief கூட இதை பற்றின ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்றது இந்தியாவோட நேஷ்னல் செக்யூரிட்டி மேலே கை வச்சு நடக்கக்கூடாது, நேஷ்னல் செக்யூரிட்டி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம போர் விமானங்களை வாங்கி ஆகணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போது ஃபைட்டர் ஜெட்ஸோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது கம்மியாக இருக்குது. வேறு எந்த இடத்துல IAF வந்து நம்மளோட எதிரிகளை விட அட்வான்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராக்டிஸ், அப்புறம் எஃபிஷியன்சியில். இப்போ ஒரு விமானப்படை அப்படின்றதுல ஃபைட்டர் ஜெட் மட்டும்தான் அப்படின்றது கிடையாது, அதை தாண்டி நிறைய போர் விமானங்கள் தேவை. டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டில் மீடியமு, லைட்டு, ஸ்ட்ராட்டஜிக் அப்படின்னு சொல்லி 3 வகையான விமானங்கள் தேவை. ஏவேக்ஸ் தேவை, அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் தேவை, இவாக்குவேட்டிங் ஹெலிகாப்டர்ஸ் தேவை, அது கூட டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டர்ஸ் தேவை. இப்படி நிறையவே வந்து வகைகளான விமானங்கள் நம்மளோட இந்திய விமானப்படைக்கு தேவை. ஸோ ஃபைட்டர் ஜெட் அப்படின்றத எடுத்துட்டு மித்த இடத்துல நம்மளோட இந்திய விமானப்படை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு விமானங்களை தாண்டி மிசைல்ஸ்லையும் விமானப்படைக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ மிசைல்ஸ் அப்படின்ற இடத்துலையும் air to surface, air to ஏரில் கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பக்கம் மிசைல்ஸ் நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு இருக்குது, இன்னொரு பக்கம் டிரான்ஸ்போர்ட் அப்புறம் லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட்டும் நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு இருக்குது. அட்டாக் பண்ணுறதற்கு தேவைப்படக்கூடிய விமானங்கள் மட்டும் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களோட இந்திய விமானப்படை சரியான ஒரு பொசிஷனில் இருக்கும். பட் அது கரெக்டாக நம்ம முடிவெடுத்து இம்மீடியட்டாக நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்னும் 2 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளோட நேஷனல் செக்யூரிட்டியை கடுமையாக பாதிக்கும் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்து. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஓரமாக வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா மிசைல்ஸு, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்ற இடத்துலையும் நம்ம நிறையவே இம்ப்ரூவ்மெண்ட்ஸை கொண்டு வந்துட்டோம். முன்ன மாதிரி இப்போ நம்ம கிடையாது, ரொம்ப ரொம்ப நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு செக்டாரில் பார்த்தீங்க அப்படின்னா டெவலப்மெண்ட்டுன்றது கரெக்டான பேஸில் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு செக்டாரில் மட்டும்தான் அந்த டெவலப்மெண்ட்டுன்றது ஸ்டாக்னன்ட் ஆகி நிற்கிது. அந்த செக்டார் வந்து ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் செக்டார். இந்த செக்டார் தான் ரொம்ப முக்கியமான ஒன்றும் கூட. ஸோ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்றது தான் இப்போ இருக்கிற முக்கியமான பிரச்சனை. அண்ட் இந்த வீடியோவும் அதுதான். ஸோ இந்த வீடியோவில் நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கரெக்டான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறையவே செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.